Yeah. தலைகள் தெரியுதே எட்டு வரை வரிசையாக தலைகள் தெரியுதே எட்டும் வரை வரிசையாக தலைகள் தெரியுதே ராணுவமும் ஈடு இல்லையே இதற்கு எந்த நாட்டு ராணுவமும் ஈடு இல்லையே படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது என்று பாருங்க படை நடக்கிறது படை நடக்கிறது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே பட்டினியை பசியை கூட பார்க்கவில்லையே பட்டினிய பசியை கூட பார்க்கவில்லையே பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே இங்கு பட்டாளத்தின் விதிகளுக்கு மாறு இல்லையே சித்து முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சித்து பெண் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே பழங்களுக்கு நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போவது நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போவது நின்று பாருங்க கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே கட்டாந்தரையில் படுக்க கூட நேரம் இல்லையே கால கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே கால கணிதம் கொஞ்சம் கூட தப்பவில்லையே சித்து பிண்டிர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சிட்டு பெண்டிர் முதியவர்கள் சின்ன பிள்ளைகள் சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே ஐயா சீன நாட்டு ராணுவத்தில் கூட இல்லையே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறது நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறது என்று பாருங்க காடுமலை வனாந்திரம் கடந்து செல்லுதே காடுமலை வனாந்திரம் கடந்து செல்லுதே அதை காலணிகள் இல்லாத கால்கள் வெல்லுதே அதை காலணிகள் இல்லாத கால்கள்டுவதும் நடப்பது மாடைக்கு ஓடுவதும் நடப்பதுமாய் நடப்பது மாடைக்கு கொடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே ஐயா உடுத்த கூட மாற்று துணி கையில் இல்லையே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போறோம் நின்று பாருங்க வழக்கமான படையெடுப்பு எதிரி நாட்டிலே வழக்கமான படையெடுப்பு எதிரி நாட்டிலே வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே வகை வகையாய் படையணிகள் சேர்ந்து செல்லுமே பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே பழக்கமான எளிய மக்கள் படையெடுப்பிலே பழக்கமான எளிய படையெடுப்பிலே பயிர் விளைந்தால் போதும் ஏழை பஞ்சம் தீருமே ஐயா பயிர் விளைந்தால் போது மேலை பஞ்சம் தீருமே படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க படை நடக்குது படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க வழக்கமாக படையுடனே தளபதி வருவார் வழக்கமாக படையுடனே தளபதி வருவார் தளபதியோ பழனியிலே வீற்றிருக்கின்றார் நம் தளபதியோ பழனியிலே வீட்டிருக்கிறார் பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பாட்டு பாடி பாட்டு பாடி அழைத்தாலோ ஓடி வருகிறார் பக்க பல மாட வருகிறார் ஐயா பக்க பல மாயை போ கூட வருகிறார் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க காய நோய்க்கு தடவளியில் மருந்து இல்லை நோய்க்கு கனவழியில் மருந்துகள் இல்லை காய நோய்க்கு தளவழியில் மருந்துகள் இல்லை காய நோய்க்கு தளவழியில் மருந்துகள் இல்லை நம் தளபதியில் மருந்து திரு நீரு ஒன்றுதான் தளபதியில் ஒன்றுதான் நம் தளபதியின் மருந்து திரு நீர் ஒன்றுதான் நம் தளபதியின் மருந்து திரு நீர் ஒன்றுதான் படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது சென்று பாருங்க படை நடக்குது படை நடக்குது வந்து பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க பார்க்க போகுது நின்று பாருங்க மூன்றாம் படை வீட்டை பார்க்க போகுது நின்று பாருங்க வெற்றிவேல் முருகனுக்கு என்பதனை ஆண்டவனுக்கு வேல்முருகாமால் மருகா வேலாயுதா வேல்முருகாமால் மருகா வேலாயுதா வேலாயுதா வேல்முருகாமால் மருகா வேளாயுதா வேல்முருகாமால் முருகா வேளாயுதா வேளாயுதா வாய்திறந்து முருகன் பேரை சொல்லலாமா வால்வினிலே இன்ப ஒளி காணலாமா வேல்முருகா மால் முருகா வேலாயுதா வேல்முருகா மால் முருகா வேலாயுதா வேலாயுதா ஞான பழம் வே